தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள். ஏட்டா பெரியார் பிறந்த நாளுக்கு நீங்க எதுவும் ஸ்டேட்டஸ்ல போட்டியாடா?
இல்லை, போடலை.
ஏன்டா?
இல்லை, பெரியார் numper என்கிட்ட இல்லை. அப்புறம் ஸ்டேட்டஸ் போட்டு என்ன அவர் வந்து பார்க்க போகிறாரு.
நீ பெரியார் கொள்கையில உள்ள ஆள் இல்ல?
ஆமாம்,
சரி, உனக்கு எப்படி பெரியார் கொள்கையெல்லாம் பிடிச்சிச்சு? இந்த கடவுளெல்லாம் இல்லைன்னு வேற சொல்லிக்கிட்டு திரியிற.
சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது பரீட்சை எக்ஸாமு, அந்த எக்ஸாமுக்கு நான் படிக்கலை, ஃபெயில் ஆயிடுவோமேனு பயம்.
சரி.
என்ன பண்ணலாம் அப்படின்னு என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கும் பொழுது அவன் என்ன சொன்னான்னா, சாமிக்கு வேண்டிக்க ஒரு தேங்காய் உடைச்சா பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னான்.
ஆ
சரின்னு நானும் நம்பி கோயிலில் போய் தேங்காய் உடைச்சிட்டு வந்து போயிட்டு எக்ஸாமில் தான் ஒன்றுமே எழுதலையே, பார்த்தா ஃபெயில் ஆகிட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நம்ம படித்தாதான் பாஸ் ஆகலாம்னு, எக்ஸாமுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு.
ஆ
அப்புறம் கலைஞர் டிவியில் பெரியார்னு ஒரு படம் போட்டாங்க. அதில் தான் பார்த்தா இந்த மனுஷன் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அது ஒரு காரணமாக இருந்துச்சு. சரி, அவர் சொல்கிறதும் நம்ம நினைக்கிறதும் ஒரே மாதிரி இருந்துச்சு. நம்ம உழைச்சாதான் நம்ம முன்னேறலாம், இதில் ஸ்பெஷல் பவர்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது அப்படின்றத அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ கடவுளே இல்லைன்ற ஒரு மைண்ட் தாட்டில் தான் இருக்குது.
அப்ப இதுதான் காரணமா?
ஆமாம், எங்கே கடவுள் எங்கே இருக்குது?
ஏ, நான்லாம் அப்படியெல்லாம் இல்லடா. மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை சாமி கும்பிடுறேன், எப்ப பார்த்தாலும் பயபக்தி தான்.
நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சாதான் நம்ம முன்னேறலாம். கடவுள் வந்து நமக்கு இங்கே என்ன பண்ணுது?